வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pondicherry யில் இருக்கோம். Pondicherry யில் ஒருத்தர் சிலை முன்னாடி நம்ம நிற்கிறோம். இது வந்து ஐயா சிங்காரவேலர் அவரோட சிலை. அதாவது பொது உடைமை போராளி, சுதந்திர போராட்ட தியாகி, ஜாதி மதம் பார்க்காத ஒரு போராளி அப்படின்னு சொல்லலாம். பதினெ பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் பிறந்து பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இறந்த ஒரு தலைவர். இந்த சிலையை வந்து இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரம் ஆண்டு திறந்திருக்காங்க. சிந்தனை சிற்பி மா சிங்காரவேலர் அவர்களோட, பரவாயில்ல பரவாயில்ல ஆ சிங்காரவேலர் அவர்களோட சிலையோட திறந்திருக்காங்க. ஒரு பொது உடைமை போராளி. ஆனால் நம்ம தூரத்துலேருந்து வரும்போது இந்த சிலை வந்து கொஞ்சம் அகோரமாக காட்சி அளிச்சிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்க, நம்ம நண்பர் வந்து மேலே நின்று சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ரொம்ப வந்து ஒரு கோரமாக காட்சி அளிச்சிச்சு. யாருன்னா அது அப்படியே சட இட மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு பொது உடைமை போராளிக்கு வந்து ம மாலை வச்சு மரியாதை செலுத்தியிருக்காங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த மாலைகள் எதுவுமே அகற்றப்படாமல் இருக்குது. அந்த பழைய மாலைகள் அகற்றாமல் அப்படியே ஒரு மாதிரி வந்து என்ன சொல்கிறது, ஒரு கருப்படிச்சு போச்சு. கருப்படிச்சு ஒரு மாதிரி இருக்குது. அந்த சிலைகளோட மாலைகள் எதுவுமே அகற்றப்படாமல் இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்தோம். சரி ஓகே, இதை வந்து நம்ம அகற்றுவோம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து இங்கே புதுச்சேரி வந்து நம்ம வந்து இதை அகற்ற வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர் மகேஸ்வரன் மேலே.
நல்லதா இல்ல புழுவா இருக்கு.
ஆ புழு புழு வச்சிருச்சா? நம்ம மேலே போ.
வேற ஏதாவது மாலை கடை இருக்காங்க? மாலை
மாலை கடை திறந்துருக்கா? கடை திறக்கலையேன்னா எட்டு மணி ஒயின் ஷாப்பு தான் திறந்துருக்கு.
நண்பர்களே வந்தாச்சு. வந்தாச்சு. கொஞ்சம் தண்ணியை வச்சு ஊற்றி அலசுனாத்தே அது வந்து போகும். அந்த அளவுக்கு
மேலே போவோம், என்ன நிலமையில இருக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
ஆமாம், வாங்களேன், புழுவா இருக்கு.
அது மாலை போட்டு மரியாதை செலுத்துறீங்க சரி, ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த மாலையெல்லாம் அகற்றி யாருங்க அது என்ன நிலமையில இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, இங்க பாருங்க, புழு இருக்கு.
ஒரு நிமிஷம், எப்படி இருக்கு பாருங்க.
புழுவெலாம் இருந்துச்சு.
புழு புழு வச்சு போச்சு, கருப்படிச்சு புழு வச்சு போச்சு.
ஒரு குடம் தண்ணி இருந்துச்சுன்னு ஐயா சூப்பராக கழுவி விட்டுறலாம்.
ஆ
சிந்தனை சிற்பி ஐயாவா சிறப்பாக பண்ணிடுவாங்க.
சிந்தனை சிற்பி ஐயா சிங்காரவேலர் அவர்களோட சிலை இன்னைக்கு வந்து என்ன நிலமையில இருக்குன்னு பாருங்களேன். சிலை வைக்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம தெருவுக்கு தெருவு சிலையை வச்சுட்டு போயிடுறோம் ஒரு தலைவர்களுக்கு. ஆனால் அந்த சிலைகள் பராமரிப்பு ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு அப்படின்றது ஒழுங்காக இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாலைகளை அகற்றியிருக்கோம். குடம் இடம் இருந்துச்சுன்னா கழுவி நல்லா சுத்தப்படுத்திட்டு போகலாம்.
தண்ணி அவங்க தர மாட்டாங்களா?
என்னது?
அங்கே மண்டபம் இருக்கான், இங்கே இந்த பக்கெட் வாங்கி கழுவி விட்டுருவோம்.
ஆ ஆ சரி.
ஒரே தான் கழுவி விட்டு நீ பக்கத்தில் ஒரு மாலையை வாங்கி மாலை போட்டு விட்டு.
ஆ ஆ சரி.
இப்போ எதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்தோம்னா ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக.
ஆ ஆமாம், நம்ம பண்ணிட்டு போயிடுவோம்.
இவங்க வாட்டு மேலே சிலை மேலே ஏற்றாங்களே என்ன செய்வாங்களா ஏது செய்வாங்களான்னு தெரியாது.
ஆ
ஏன்னா அப்படிதான் சம்பவம் பண்ணுறாங்க நிறையா பேர்.
ஆமாம் ஆமாம். ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து சரி பண்ணி கொடுப்போம்.
இங்கே பாருங்க நண்பர்களே, கொஞ்சம் வந்து கிளியர் ஆயிடுச்சு. இந்த மாலைகள் வந்து என்ன ஏதோ புதுசு
இப்போ பாருங்க, முன்ன எப்படி கோரமாக காட்சி அளிச்சிச்சு, இப்போ கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்கு. இந்த மாலைகள் எல்லாத்தையும் அகற்றிருக்கான்.
புழுவெல்லாம்
பாருங்க,
என்ன
இந்த மாலைகள் இருக்கிற நிலமைய பாருங்க, என்ன பொசிஷனில் இருக்குன்னு. இது ஃபுல்லாக சிலையில் இருக்கிறதுனால சிலை ஃபுல்லாக இதாக போச்சு. அதனால் நான் சொல்ல வர்றது எங்களோட கருத்து என்ன அப்படின்னா, சிலைகள் வைங்க, மரியாதை செலுத்துங்க, மாலை போடுங்க, எல்லாமே பண்ணுங்க.
அதிகபட்சம் ஒரு ரெண்டு நாளாக கிளியர் பண்ணினா நல்லது.
ரெண்டு நாளில் கிளியர் பண்ணால் நல்லது.
அதிகபட்சம் ரெண்டு நாள்.
அந்த சிலையும் வந்து டேமேஜாக போயிடும், வச்சு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
ஆ.
மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.